ஐயா அவர்களே, துணை மருத்துவர் டாக்டர் செந்தில்குமார் அவர்களே, என்னுடன் பயணித்திருக்கும் இனிய செஞ்சிலுவை சங்க நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைய தினத்தில் மருத்துவர் தினம். அந்த தினத்தை வந்து நேற்று வந்து பல்வேறு பணிகள் இருந்ததால் ஐயாவையும் நம்ம மருத்துவமனைக்கு வர முடியலைங்க. அந்த நிகழ்வு இன்று கொண்டாடப்படுகிறது சங்கத்தின் சார்பாக. துவ துவக்க துவக்க நிகழ்வாக நமது சேர்மன் திரு முத்தரசன் அவர்கள் நிகழ்வுக்கு வரவேற்பு நல்குவார்.
வணக்கத்திற்குரிய மரியாதைக்குரிய இந்த மருத்துவமனையின் மருத்துவ அலுவலர் டாக்டர் திருஞானம் அவர்களே, டாக்டர் செந்தில்குமார் அவர்களே, பொதுவாகவே மருத்துவர்கள் என்றால் கடவுளுக்கு சமமாக மதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்த கொரோனா காலத்தில் கடவுளாகவே மாறிவிட்டார்கள். அதுதான் நிஜம். அப்பேற்பட்ட நடமாடும் கடவுள்களை நாங்கள் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்களை வாழ்த்தி அவர்கள் சேவை மேன்மேலும் வளர, அவர்கள் நீடூடி வாழ செஞ்சிலுவை சங்கத்தின் சார்பாக பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் கோடான கோடி நன்றிகளையும் உங்கள் பாதத்தில் உரித்தாக்குகின்றோம். நன்றி. வருக வருக. அடுத்ததாக நம்முடைய செஞ்சிலுவை சங்கத்தினுடைய சீர்மிகு செயலாளர் நம்மையெல்லாம் வழிநடத்தி நாம் என்னென்ன செய்ய வேண்டும், எந்த காலத்தில் எந்த நேரத்தில் என்ன பணிகளை செய்ய வேண்டும், எல்லா எல்லா வழிகாட்டுதலையும் செய்கின்ற நம்முடைய செஞ்சிலுவை சங்கத்தின் செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் தலைமை ஆசிரியர் வள்ளுவன் அவர்களே, நம் செஞ்சிலுவை சங்கத்தின் ஹீரோக்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜகூர் அகமது அவர்களே, முகமது ஆரிஃப் அவர்களே, நிசார் அவர்கள் முகமது நிசார் அவர்களே, நிசார் அகமது அவர்களே, செஞ்சிலுவை சங்கத்தின் வ வயிற்று பசியை நாங்கள் எங்க எங்கெல்லாம் ப்ரோக்ராம் செல்கிறோமோ அங்கெல்லாம் வந்து எங்களுக்கு உணவை வழங்கி எங்கள் வயிற்று பசியை போகின்ற நண்பர் ஆசிரியர் ஜெய ஜெயகர் அவர்களே, நாங்கள் என்னென்னலாம் பணிகளை மேற்கொள்கின்றோமோ அந்த பணிகளுக்கெல்லாம் எங்களோடு ஒத்துழைப்பு கொடுத்து இதை செய்யலாம், இதை கண்டிப்பாக செய்ய முடியும் என்று எங்களுக்கு உற்சாகத்தையும் எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை தருகின்ற எங்கள் டெப்டி சேர்மன் திரு ரவி அவர்களே, ஆசிரியர் ரவி அவர்களே, பேரணாம்பட்டிலே நிறைய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அதில் சமூக செயல்கள் செயற்பாட்டோடு இயங்குகின்ற அரசியல்வாதி தம்பி கோவிந்தராஜ் அவர்களே மற்றும் உங்கள் அனைவரும் அனைவருக்கும் இந்த மருத்துவர் தின விழாவிலே மருத்துவர்களை வாழ்த்தி பாராட்டி அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற இந்த வேளையில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
ஆசிரியர்களாக இருக்கும். ஆசிரியர்களுக்கான ஆசிரியர் தினமும் கொண்டாடுறோம். கடந்த மாதத்தில் வந்து செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டது. அதையும் வந்து அவசர நிமித்தமாக தான் வந்து பங்கேற்கிறோம். மருத்துவர் தினத்தையும் அவங்க வெகு சிறப்பாக தான் கொண்டாடணும்னு யோசிக்கிறோம். அதுக்கான நேரமும் காலமும் இந்த ஆண்டு இல்லை.
அதனால் வந்து அடுத்த ஆண்டு வந்து செவிலியர் தினத்தையும் மருத்துவர் தினத்தையும் ஒரு சேர மிக சிறப்பாக நமது மருத்துவமனையில் ஒரு மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுவதாக நமது செங்கி செஞ்சிலுவை சங்கம் முடிவு செய்கிறது. அது சார்பிலே மருத்துவர் தினம் அப்படின்னா தம்பி சொன்னார், கடவுளாகவே மாறிவிட்டார்கள். ஆம், கொரோனா காலத்தில் ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகளில் பணிபுரிகின்ற மருத்துவர்களுக்கு ஓய்வே இல்லை. அவருடைய செயல்பாடுகளுக்கு அளவே இல்லை. நள்ளிரவு பன்னெண்டு மணி ஒரு மணி எந்த நேரமாக இருந்தாலும் கொரோனா தொற்று கண்டறியப்பட்ட நோயாளிகள் பற்றி சொன்னதுமே அவங்க கிளம்பிடுறாங்க. அதுபோல் மிகப்பெரிய ஒரு இருடலாக நெருடலான சூழ்நிலை. அதிலே வந்து குறிப்பாக வந்து சென்னையில் வந்து ஒரு மருத்துவர் வந்து கொரோனா பாதிப்பில் வந்து நிறைய நோயாளிகளுக்கு வந்து சிகிச்சை அளித்து இறந்துட்டார். அந்த பல உயிர்களை காத்த அந்த மருத்துவரை வந்து அடக்கம் செய்வதற்கு கூட இடுகாட்டில் இடம் இல்லை என்ற ஒரு நிலை தொடக்கத்தில் இருந்தது. அதன் பிறகு வந்து தமிழக அரசு தலையிட்டு யாராவது வந்து மரித்தவர்களை, கொரோனாவால் மரித்தவர்களை அடக்கம் செய்ய இடமில்லை என்று சொன்னால் அரசாங்கம் வந்து கடுமையான சட்டத்தை வந்து கொடுத்து அவர்களை தண்டிப்பார்கள் அப்படின்னாங்க. அந்த மருத்துவருடைய துணைவியார் கூட சென்னையில் புதைக்கப்பட்ட அவரை வந்து கொண்டு போயிட்டு அவருடைய இல்லத்தில் வைத்து அவருடைய சொந்த ஊரில் வைத்துக் கொள்வதற்காக கூட முயற்சி பண்ணாங்க. அதற்கான வாய்ப்பு வந்து மறு மறுக்கப்பட்டது. ஏன்னா புதைக்கப்பட்டவரை வந்து எடுத்து மறுபடியும் கொண்டு போகிறது வந்து மிகப்பெரிய சிரமம்ன்றதால அது முடியல. அதுபோல் வந்து மருத்துவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆற்றி வருகின்ற பணிகளுக்கு அளவே இல்லை. அந்த மருத்துவர் தினத்தில் ஒரு சின்ன தகவல், மருத்துவர் தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொன்னால், பிதான் சந்திரராய், பி சி ராய் என்று அன்று அன்போடு அழைக்கக்கூடிய பிதான் சந்திரராய் என்ற ஒரு மருத்துவர் இரண்டு பட்ட மேற்படிப்புகளை படித்தவர். ஒன்று வந்து ஐயா போல மாஸ்டர் ஆஃப் மெடிசன் அது படித்தார். அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர் ஆஃப் சர்ஜன் இதையும் படி படித்த ஒரு மிகப்பெரிய ஒரு மேதை. இந்திய விடுதலைக்காக போராடிய நபர்களில் அவரும் வந்து விடுதலைக்காக போராடினார். இந்த நாடு விடுதலை பெற்ற பிறகு மகாராஷ்டிரா மாநிலத்தில் இரண்டாவது முதல முதலமைச்சராக பதினான்கு ஆண்டுகளாக முதலமைச்சராக பணியாற்றியிருக்கிறார். காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ் இயக்கத்திலே சேர்ந்து அந்த விடுதலை போராட்டத்தில் போராடின அவர் மருத்துவத்தை சிறப்பாக பயின்று மக்களுக்கு வந்து மிக சிறந்த மருத்துவ சேவை செய்து தான் முதல்வராக ஆன காலத்தில் கூட மருத்துவ சேவை புரிந்தவர் பிதான் சந்திரராய். அவர் அவருடைய அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளிலே பிறந்தவர். ஜூலை ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே பிறந்தார். அவர் ஆட்சி காலத்தில் இருந்தபோது அவர் வந்து மறைந்து மறைந்து விட்டார். அவர் வந்து தே தேசிய விருதான பாரத ரத்னா விருதை வாங்கியவர். அது மிகப்பெரிய ஒரு விருது என்பது அனைவரும் உணர்ந்தது. அந்த விருதை வாங்கிய பி சி ராய் அவர்கள் முதல்வராக இருந்து முதல்வராக இருந்த காலத்தில் ஏழைகளுக்கு வந்து சிகிச்சை அளித்தவர். அதுபோல் ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவர். அவர் மறைந்த பிறகு அவருடைய நினைவாக வந்து மருத்துவர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக தேசிய அளவிலே வந்து இந்த தினம் கொண்டாடப்பட்டு பி சி ராய் டாக்டர் விருது என்று வழங்கப்பட்டு வருகிறது. நம்மளுடைய மருத்துவமனைகளில் பணி பணிபுரிகின்ற மருத்துவ அலுவலர் அவருடைய சிறந்த சேவை மென்மேலும் வளர வேண்டும். அவருடைய பணிக்காலத்தில் பி சி ராய் அவருடைய விருதை பெற வேண்டும். அதே போல் டாக்டர் செந்தில் அவர்கள் இருக்கிறார். அவரும் வந்து மிக சிறந்த சேவை புரிந்து இந்த ஏழை மக்களுக்கு தொண்டாற்றி அந்த உயர்ந்த விருது விருதை பெற வேண்டும். அந்த விருது கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் மக்கள் மத்தியில் நல்ல பெயர் வந்து நம்ம மருத்துவர்கள்ட்ட இருக்குங்க. இன்று அனைத்து மருத்துவர்களை ஒருங்கிணைந்து பார்க்க வேண்டும் என்று எண்ணினோம். அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது எங்களுக்கு. அதனால் அவர்களுக்கு நன்றி வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று மிக ஆவலோட எங்களுடைய சங்க தலைவர், சேர்மன், மற்ற இதர பொறுப்பாளர்கள் எல்லாம் அனைவருமே திட்டமிட்டிருந்தோம். இன்னொரு வாய்ப்பு கொடுங்க சார் அப்படின்ட்டு அவரை கேட்டுக்கிறோங்க. அதுபோல் ஒரு மிக சிறந்த சேவையாற்றிய அவர், அவருடைய பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒரே நாள். ஜூலை ஒன்றாம் தேதி பிறந்து ஜூலை ஒன்றாம் தேதி இறந்துட்டார். சமீபத்தில் வந்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எப்படி அவருடைய பிறந்த நாளில் மறைஞ்சாரோ கொரோனால, அது போல் வந்து இந்த மிகப்பெரிய மருத்துவ தியாகி கூட பதினான்கு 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 ஆண்டுகள் ஒரு நாட்டினுடைய முதல்வராக இருந்து மக்களுக்கு க மிகப்பெரிய ச தியாகத்தை செய்தவர். அவருடைய நினைவாக இன்று நம்மளுடைய மருத்துவ அலுவலர் அவர்களை சந்திப்பதில் மிக மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறோம். கொஞ்சம் இந்த பூ செந்தில் சார் கொடுங்க சார். சார் வாங்க. இல்லை வாங்க. கலர் பண்ண மாட்டீங்க. இருப்பாங்க விட்டு வாங்க. வாங்க. அடுத்தவங்க யாருன்னா வந்துருக்கீங்களா சார்? கொடுங்க.
நிசார் ஆரம்பம் வாங்க.
வீடியோ नहीं लिया सकता।
கொடுங்க கொடுங்க, நிசார் வாங்க. அப்படியே அந்த டீம் அப்படியே நில்லுங்க, கொஞ்சம் வாங்க. கோ- கோவிந்தராஜ் ஒரு ஸ்னாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யாருன்னா கொஞ்சம் மாற்றி
கோவிந்தராஜ் கோவிந்தராஜ் வாங்க, ஒன்று கொடு கொடு.
क्या बोले? नहीं बने मैं गया चिपके गया उसको हॉस्पिटल में
பூக்களை
கோவிந்தராஜ்
अम्मी भी रूबी बुला लगा, अम्मी भी रूबी बुला लगाया हॉस्पिटल में हो।
முத்து வாங்க, அப்படியே வாங்க.
कहाँ है?
யாருன்னா கொடுக்காத கொடுங்க. ஃபோட்டோ எடுத்தீங்களா? ஃபோட்டோ எடுத்தீங்களா?
வீடியோ ஓடிட்டு இருக்கு.
இல்லை, இது ஒரு ஃபோட்டோ. ஆ சரி சரி. ஆட்டோ கொடுங்க வாங்க. ஒரு.